ஹை ஃப்ரெண்ட்ஸ், கோவையை சேர்ந்த வைஷ்ணவி சோசியல் மீடியால ரொம்பவே பிரபலமானவர். விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்துல தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கின இவர் தன்னுடைய செயல்பாடுகளை அந்த கட்சியுடைய நிர்வாகிகள் முடக்குவதா கூறி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தலைமையில டிஎம்கேல தன்னை இணைச்சுக்கிட்டாங்க. இந்த நிலையில தான் கடந்த மாசம் ஜூலை 21ஆம் தேதி கோவை கமிஷனர் ஆபீஸ்ல விஜய் அவர்கள் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தினர் மேல புகார் கொடுத்து பரபரப்பை கிளப்பினாரு வைஷ்ணவி. அவர் கொடுத்த அந்த புகார்ல கடந்த 3 மாச காலமாவே தவெக தொண்டர்கள் என்னை பத்தி ரொம்பவே அவதூறாவும் ஆபாசமான வார்த்தைகளாலையும் என்ன தரக்குறைவா பேசிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம என்னுடைய புகைப்படங்களை ரொம்பவே மோசமா சித்தரிச்சு வீடியோ மீம்ஸாவும் சமூக வலைதளங்கள்ல பரப்பிட்டு வராங்க. இன்னைக்கு காலகட்டத்துல என்ன மாதிரியான இளம் பெண்கள் அரசியலுக்கு வந்து மக்கள் பணி செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. பெண்கள் சுதந்திரமா பொது வாழ்வுல ஈடுபட முடியாது அப்படிங்கிறத இது மாதிரியான நபர்கள் சமுதாயத்துக்கு உணர்த்துறாங்களோ அப்படிங்கறது மாதிரியான அச்சம் என்னுடைய மனசுல தோணுது. நானும் இத தவெக தலைவர் விஜய் அவர்கள் கண்டிப்பாரு அப்படின்னு இத்தனை நாட்கள் பொறுத்திருந்தேன். ஆனா அதை பத்தி எந்த ஒரு வார்த்தையுமே பேசாம இருக்காரு. அதனாலதான் தவெக தலைவர் விஜய் அவர்கள் மேலையும் கட்சி தொண்டர்கள் மேலையும் நடவடிக்கை எடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு வைஷ்ணவி அவர்கள். இந்த நிலையில தான் இப்போ தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்துல வீடியோ ஒன்ன பதிவிட்டிருக்கிற வைஷ்ணவி, சமீப நாட்களாவே நான் பேசுனதா ஒரு வீடியோ அதிகமா பரவிட்டு இருக்கு. அதுல இருக்கிறது நான் இல்ல, சமத்துவம், சமூக நீதி, சுயமரியாதை இந்த கொள்கைகளோட பயணம் பண்ணிட்டு இருக்கிற டிஎம்கேல என்னுடைய அரசியல் பயணத்தை நான் தொடர்ந்துகிட்டு இருக்கேன். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொல்லக்கூடிய தவெக தலைவர் விஜய் அவர்கள் நெல்லையில நடந்த ஆணவ எதிரா இதுவரைக்கும் ஒரு துண்டு அறிக்கை கூட வெளியிடல, ஆர்ப்பாட்டம் நடத்தல. தனக்கு தன்னுடைய அரசியல் கட்சியுடைய மாநாடு மட்டும் போதும் அப்படின்னு அரசியல் பயணம் செய்யறாரு விஜய். இதை எதிர்த்து நான் கேள்வி கேட்டுருவேன் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகவே திட்டமிட்டு என்னுடைய சாதி பத்தி விஷக்கிருமிகள் சிலர் பரப்பிட்டு வராங்க. என்னை பொறுத்த வரைக்குமே இந்த பூமியில இருக்கிறது ஆண் பெண் 2 சாதிகள் மட்டும்தான். என்னுடைய தாய் தந்தை 2 பேருமே பெரியாருடைய சுயமரியாதை திருமணம் செஞ்சுக்கிட்டவங்க. அதனாலதான் வைரலா பரவிட்டு இருக்கிற வீடியோல இருக்கிறது நான் கிடையாது. அந்த பொண்ணுடைய குரலுக்கும் என்னுடைய குரலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.